தெய்வங்களை வந்து வழிபட யார் நினைக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த வீடியோ முக்கியமாக பாருங்கள். தெய்வங்களை வந்து வழிபடுறவங்க வந்து இந்த பூலோகத்தில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. யாருமே வந்து தெய்வங்களை வழிபடாத மனிதர்கள் யாருமே இல்லை. பட் அதுலேயும் ஒரு சில பேர் வந்து தெய்வம் இல்லை, பேய் இல்லை, பிசாசு இல்லை, ஆத்மா இல்லை, அது இல்லை, இது இல்லை அப்படிங்கிறது எல்லா விஷயங்களையும் அந்த யூடியூப் சேனல் வழியாகவே நான் ஒரு பேசுகிறாங்க, நான் அதில் பார்த்துருக்கேன். அவங்களில் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தெய்வம்னு ஒன்றும் இல்லை, யாரும் ஒரு ம மந்திரவாதியும் இல்லை, பில்லி சூனியம் பேய் பிசாசு இந்த மாதிரி விஷயங்கள்ல யாருமே இல்லை. அவர் வந்து ரொம்ப ஒரு அது எனக்கு வந்து அதை பார்க்கும் பொழுது என்னடா அது ஒரு மனுஷன் வந்து இப்படிலாம் பேசுகிறாரே, நம்ம ஒரு ஆன்மீகத்தில் இருக்கும் பொழுது நம்ம அதை கேட்கும் பொழுது நமக்கே ஒரு மனசு வந்து இலகி போகிற மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு மனசுக்குள்ளேயே ஒரு ஒரு ஃபீலிங்காக ஓடிக்கிட்டே இருந்துச்சு. மனசுக்குள்ளே நானாக பேசிக்கிட்டே இருக்கேன். அப்போ என்னுடைய நண்பர் ஒரு நண்பர் வந்து அப்போ ஃபோன் மூலமாக தொலைபேசி மூலமாக நான் கான்டாக்ட் பண்ணேன். நண்பா அந்த மாதிரி இப்படிலாம் இப்படிலாம் பேசுகிறாளே, இதெல்லாம் வந்து எப்படி நம்ம இந்த ஆன்மீக ரீதியாக போய்கிட்டு இருக்கோம், அவர் ஆன்மீகமே இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் பொய், இதெல்லாம் முட்டாள்தனமான செயலாக செய்கிறாங்க மனிதர்கள் அப்படிங்கிறாரு, என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு ஒரு குழப்பத்தில் வந்து குழம்பி போய் என்னோடய நண்பன் மாரிமுத்துட்ட கேட்டால் எனக்கு ஒரு மனசுக்கு திருப்தியான ஒரு நற்செயல் ஒரு கிடைக்கும், ஒரு ஒரு செய்தி எனக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு இன்னைக்கு காலையில் தான் நான் அவன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்போ அவர் என்ன சொன்னான் அப்படின்னா, இல்லை நானும் தான் பார்த்தேன், அந்த மாதிரி நிறையா பேர் சொல்கிறாங்க தான், ஆனால் உண்மையிலே வந்து நம்பிய நம்பினவருக்கு தெய்வம் உண்டு, நம்பாதவருக்கு தெய்வம் இல்லை. எதை ஒரு செயலை வந்து நம்பி செய்கிறாங்களோ அது வந்து கண்டிப்பாக அது நான் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். நண்பா, நான் எந்த ஒரு செயலையுமே இதை செஞ்சால் நன் சரியாக வருமா சரியாக வராதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு செயலை எந்த செயலை செஞ்சாலுமே அது சரியாக வராது நண்பா அப்படின்னா. அப்போ வந்து என்னடா அப்படி சொல்கிறானே அப்படின்னு நினச்சிட்டு அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன். இப்போ அவரே ஒரு சேனல் வழியாக சொல்லியிருந்தார், ஒரு தெய்வம் இருக்குது, தெய்வத்துக்கிட்ட கொண்டு போய் கேமராவை கொண்டு போய் சிசிடி கேமரா கொண்டு போய் பொருத்திருக்காங்க. அப்போ அந்த உண்டியல் இருக்குது, அந்த உண்டியல்கிட்ட கொண்டு போய் சிசிடி கேமரா கொண்டு போய் பொருத்துறாங்க. அப்போ ஏன் அது இப்போ வந்து தெய்வம் இருந்துச்சுன்னா அப்போ தெய்வத்தை வந்து இப்போ யாராவது ஒரு திருடன் வந்தா அந்த உண்டியலை உடச்சி திருடுறான், இல்லை தெய்வத்தில் வந்து ஏதோ ஒரு நகைகளை ஏதோ ஒன்று ஏதோ இருக்கக்கூடிய பொருளை வந்து திருடி கொண்டு போகிறான் திருடன் அப்படின்னா, அப்போ தெய்வம் வந்து வழிகாட்டணும்ல, தெய்வம் தண்டனை கொடுக்கணும்ல அப்படிங்கிறத அவர் நினைச்சு அதை சொல்கிறாரு. அப்போ ஏன் அதை சிசிடி கேமரா வைக்கிறியா? அப்போ நம்பிக்கை இல்லாத ஒரு மூட நம்பிக்கை இதனால தானே இந்த சிசிடி கேமரா வைக்கிறிய, அப்போ ம தெய்வம் வந்து இல்லை தானே அப்படிங்கிற மாதிரி நினை சொல்லி சொல்லி நினச்சி சொல்கிறாரு. அப்போ தான் என்னடா அப்படிலாம் சொல்கிறாரு அப்படின்னு கேட்கும்போது என் நண்பன் சொல்கிறாரு, சொல்கிறேன் அப்போ எனக்கு இந்த விஷயங்கள் கொஞ்சம் தெரியும், பட் இருந்தாலும் இதை ஆளை வந்து அவன் சொல்கிறான். எப்படி சொல்கிறான் அப்படின்னா, நண்பா இப்போ வந்து முன்னோர்கள் வந்து ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஒரு நூறு வருட காலத்துக்கு முன்னாடி தெய்வங்களை எப்படி மனிதர்கள் வழிபட்டாங்க, எப்படி பயந்து நடந்தாங்க, என்ன முறையான வழிகளில் பின்பற்றினாங்க, ஆனால் இப்போ அந்த வழிகளை யாராவது பின்பற்றுறாங்களா அப்படின்னு கேட்ட கேட்டான் முத கேள்வி. ஆமாம் ஆமாம் நீ சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ சிசிடி கேமரா கொண்டு உண்டியலுக்கு நேராக கொண்டு போய் காமிச்சிருக்காங்க, கருவறையில கொண்டு போய் காமிச்சிருக்காங்க, எந்தெந்த திசையில் என்னென்ன பொருள் இருக்கோ அந்தந்த திசையில் அந்தந்த சிசிடி கேமரா காமிச்சு ஒரு ஆள் கண்காணிச்சுட்டு இருக்காரு.
அதுக்குன்னு ஒரு அதிகாரி இருக்கிறாங்க, இதெல்லாம் தேவையில்லையே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத சொல்லி சொல்லும்போது, ஒரு காலத்தில் வந்து ஒரு நேரத்தில் ஒரு திருடன் உள்ளே இருந்து வந்து வந்து என்றாகி ஒரு பொருளை ஒரு திருட உண்டியலை உடைச்சி திருடுறவோ இல்லை செ சிலைகளை திருடவோ இருக்கும் பொழுது அப்போ உள்ள தெய்வங்கள் ஒரு ம ஒரு ஆத்மாக்கள் அங்கே இருந்து இதை செய்யக்கூடாது, தடுத்தக்கூடாது, பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்தி அவனுக்கு ஏதோ ஒரு தண்டனையை கொடுத்து அன்னைக்கு ஒரு சூழ்நிலையில் அவன் வந்து திருந்தக்கூடிய காலத்தில் அவனை வந்து ஆளும் கையுமா காலுமா பிடிக்கக்கூடிய காலமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த காலம் இல்லாதது காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி அபிஷேகங்கள் வந்து பிரச்சனையாக வந்துருச்சு. ஒரு தெய்வத்தை எப்படி அபிஷேகம் பண்ணணும், என்ன முறையால் கையாளுகிறணும், எப்படி வந்து மக்களுக்கு தீர்த்தத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறத இருக்கக்கூடிய பூசாரியாக பண்ணக்கூடிய பூசாரி, ஐயர், யாராக இருந்தாலும் சரி, பண்டாரத்து வீடாக இருந்தாலும் சரி, அதாவது அபிஷேகம் பண்ணக்கூடிய நான் யார் யார் இருந்தாலும் சரி, அவங்க வந்து இன்னைக்கு உள்ள காலங்களில் வந்து எதை வந்து சீக்கிரம் ஷார்ட்டாக முடிக்கணும் அப்படிங்கிறத நினச்சி போய்க்கிருக்காங்க. அப்போ எல்லாமே ஷார்ட்டாக போகும்போது அப்புறம் நமக்கு எது எது இருந்தாலும் எது நடக்கும் எது நடக்காது அப்படிங்கிறது மாதிரி ஒரு சூழ்நிலையை சொல்லி காமிச்சான். அப்போ காலைல எந்திரிச்சு நம்ம உடம்புலாம் குளித்து பல் துலக்கி கூட சுத்த உடம்பை சுத்தம் பண்ணிவிட்டு இங்கேருந்து க கோயிலுக்கு சென்று கோயிலுக்கு போய் கோயிலில் உள்ள தெய்வங்களை போய் நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணி கழுவி, கருவறைக்குள்ளே உள்ளே போய் அதை சுத்தம் பண்ணி கழுவிட்டு அதுக்கு என்னென்ன அபிஷேகம் பண்ணணும், நெய் ஊற்றணும், எண்ணெய் ஊற்றணும், பால் ஊற்றணும், சீயக்காய் ஊற்றணும், நல்லெண்ணெய் ஊற்றணும், என்னென்ன அபிஷேகம் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்குதோ அந்த விஷயங்கள்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் பொட்டு வச்சு மாலை வச்சு அதுக்கப்புறம் பட்டு சாத்தி இந்த என்னென்ன படைக்கணும் அப்படிங்கிறத நினச்சி அதெல்லாம் படைச்சி செஞ்சதுக்கு அப்புறம் தான் அந்த தா சா தெய்வங்களை வழிபடுற காலமாக இருந்துச்சு அன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு எப்படி அப்படின்னா, இன்றைக்கே ஒரு நாள் பிரதோஷம், அன்னைக்கு ஏதாவது ஒரு விசேஷ நாள், அன்னைக்கு மட்டும்தான் இந்த விஷயங்கள்லாம் செய்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு பெரும்பாலும் யாருமே சாமியை கும்பிடக்கூடிய ஆள், தரிசனம் பண்ணக்கூடிய ஆளுகள் ரொம்ப கம்மியாயிருச்சு. பட் இருந்தாலும் அதை வளர்ச்சி அடையணும், இந்த தெய்வங்களை வழிபடணும், நமக்குள்ள பிரச்சனையை சரி செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி நிறையா பேரும் தெய்வங்களை வழிபடுறதுக்கான அபிஷேகங்கள் பண்ணக்கூடிய மனிதர்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க. அபிஷேகம் பண்ணணும், செய்யணும், பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறாங்க. நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. பட் இதெல்லாம் செய்யாமல் சிம்பிளாக ஷார்ட்டாக இப்போ என்னென்னா, ஒரு கடையில் போகிறாங்க, அபிஷேகம் பண்ணக்கூடிய சாமானை கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. ஒரு பாக்கெட் கொடுத்தா அந்த அபிஷேகத்துக்கு உள்ள பாக்கெட் எல்லாமே அதில் இருக்குது தம்பி. இதை நீங்கள் எதையுமே வேறு எதையுமே கலக்க வேண்டாம், எல்லாம் பண்ண வேண்டாம். இதை நீங்கள் தண்ணியில் கலந்து இல்லை பாலில் கலந்து அப்படியே த சாமி சிலையில் கருவறையில் ஊற்றிட்டு சிலையில் ஊற்றிட்டு அதை தண்ணியை ஊற்றி கழுவிட்டா வேலை முடிஞ்சிச்சு. அப்போ ஒரு மணி நேரம் முக்க ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பண்ணக்கூடிய வேலையை அரை மணி நேரத்துக்கு பண்ணக்கூடிய வேலையை பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கால் மணி நேரத்துக்கு பண்ணி முடிச்சிட்டாங்கன்னா அப்போ அந்த தெய்வத்துக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும், என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்காது அப்படிங்கிறத இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. அதாவது ஒரு ஐயர், நம்ம ஒரு ஐயர்கிட்ட கொண்டு போய் நம்ம அர்ச்சனையை கொண்டு போய் கொடுக்குறோம். அவர் என்ன பண்ணணும், சரி வாங்கிட்டு போயிட்டு உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள், உங்களுடைய நட்சத்திரம், ராசி, யார் யாருக்கு என்ன செய்யணும், என்ன அர்ச்சனை பண்ணணும், யார் பேருக்கு பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டு கருவறையில் கொண்டு போய் வச்சிருந்து ஊதுபத்தியை பற்ற வச்சு, சூடத்தை பற்ற வச்சு, வெத்தலை பாக்கை எடுத்து வச்சு, தேங்காய் அந்த கருவறையில் உடைச்சி அதில் உள்ள தண்ணீரை வந்து அபிஷேகத்துக்கு சிலைகளுக்கு தெளித்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அது தீவாரணை காட்டி விட்டு அதுக்கப்புறம் கொண்டாந்து மனிதர்களுக்கு மக்களுக்கு கொண்டாந்து தீவாரணை காட்டி திருநீரை எடுத்து கொடுக்கணும். அதுதானே முறை. ஆனால் இன்னைக்கு உள்ள காலத்தில் வாங்கினோன்னே கையில் வாங்குவாங்க. வாங்கினா யாருக்கு பேர் விநாயகர் ரைட்டு, உங்கள் பேரை சொல்லுவாங்க, அவங்க பேரை சொல்லுவாங்க, ராசி நட்சத்திரம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அதோட முடிஞ்சிச்சு. அவனுக்குல அப்படியே கொண்டு போயிட்டு க அந்த கருவறைக்கு எல்கைக்குள்ளே போகிறதே இல்லை. ஆமாம், அதுக்கு பக்கத்தில் ஒரு தேங்காய் உடைக்கிற கல் ஒன்று இருக்கும். அந்த கல்லை டப்புன்னு ஒரு கூட உடச்சி விட்டு தேங்காய் எடுத்து வச்சு விட்டு ஊதுபத்தி எடுத்து வைக்கிறதில்ல, சூடத்தை எடுத்து வைக்கிறதில்ல, வெத்தலை எடுத்து வைக்கல, எதுவுமே எடுத்து வைக்கல. தேங்காய் உடச்சி தனியாக அங்கேயே விட வேண்டியது. அப்படியே வச்சுவிட்டு அந்த தாளத்தை வச்சுவிட்டு திருநீறு காட்டிவிட்டு தீபத்தாரணை காட்டிவிட்டு டக்குன்னு அர்ச்சனை எடுத்து கொடுத்துருது. ஏன்னா இன்றைக்கி உள்ள காலமாகி போச்சு. ஏன்னா இப்படிலாம் இருந்தால் எப்படி நம்மக்கிட்ட தெய்வம் நமக்கு நல்ல வழிகாட்டும், எப்படி தெய்வம் நமக்கு நம்பிக்கையாக இருக்கும்? அவர் கேட்குறது மாதிரியே அந்த தெய்வம் ஏன் அந்த திருடனை பிடிக்கல, திருடனை ஏன் கொல்லலை, ஏன் சிசிடிவி கேமரா வைக்கிறிய, ஏன் சிசிடிவி கேமரா வைக்கலை, அப்போ இதெல்லாம் நம்பிக்கை தானே அப்படிங்கிற காலங்கள்லாம் அவர் சொல்லக்கூடிய நேரங்கள் காலங்களும் ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்காண்டி தான் நான் சொல்லிக்கிறேன் ஒழிஞ்சு, எந்த ஒரு செயலை செஞ்சாலும் பண்டைய காலத்தில் எப்படி செஞ்சாங்க, என்ன முறை இருக்குது, அதுக்கு என்ன முறையில் செய்யணும், என்ன வழி இருக்குது, அந்த வழிமுறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இப்படிலாம் பண்ணுனா தான் மக்களுக்கு அது வந்து நன்மையாக கிடைக்கும். அபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த கருவறையில் இருக்கக்கூடிய அவருக்கும் நன்மைகள் கிடைக்கும். அவர் கையால் திருநீறு வாங்கி ஒரு ஆயிரம் பேர் திருநீறு பூசும்போது அந்த தெய்வத்துக்கிட்டேயே இருந்து வாங்குறது மாதிரி, அந்த ஐயர்கிட்ட இருந்து வாங்கும் பொழுது தெய்வத்துக்கிட்ட இருந்தே கொடுக்குற மாதிரி நம்ம அதை நினச்சி பூசிட்டு போவாங்க. ஏன்னா வந்து சாமி வந்து திரு கொண்டாந்து திருநீரை கொண்டாந்து கொடுத்து பூசுறது இல்லை. அவர் மூலமாக அங்கே அபிஷேகம் பண்ணக்கூடியவர்கிட்ட வந்து ஒரு கையில் திருநீறு எடுத்து கொடுத்து அப்புறம் பூசி விடுறது, எல்லாம் பண்ணி விடுறது. இதை நம்ம நினச்சி தெய்வ படைப்பாக தெய்வத்திலிருந்து வாங்குற மாதிரி நம்ம மனசுக்கு நினச்சி வாங்கிட்டு போகிறோம். இதுதான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. இதை யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. அதனால் எதுவும் நடக்கிறது இல்லை.